திருக்குறள் இயற்றியவர் திருவள்ளுவர். திருக்குறள் அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து. குறள் மூன்று. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடுவாழ்வார். விளக்கம்: கடவுளின் பாதங்களை வணங்குவோர் இந்த உலகில் நீண்ட நாள் நல்ல வாழ்வு வாழ்வார்கள். கதை: நன்றி கடவுளே. ஒரு நாள் காலையில் கிருஷ்ணா தன் அம்மாவிடம் கேட்டான், அம்மா, நீங்கள் ஏன் தினமும் பூஜை பண்ணுகிறீர்கள் என்று. அம்மா மென்மையாகச் சிரித்தாள். கடவுளுக்கு நன்றி சொல்வதற்குதான். அவர்தான் நமக்கு நல்ல உடல் நலம், உணவு என எல்லாம் தருகிறார். கிருஷ்ணா சிந்தித்தான். அவன் சொன்னான், நானும் பூஜை பண்ணலாமா எனக் கேட்டான். அம்மா மகிழ்ச்சியுடன், ஆம், இதுதான் நல்ல வழி. ஒரே ஒரு நிமிடம் இறைவன் நமக்குக் கொடுத்த நல்லதுக்காக நன்றி சொன்னாலே போதும். அன்று முதல் கிருஷ்ணா தினமும் காலையில் சொல்லத் தொடங்கினான், நன்றி கடவுளே, எனக்கு அம்மா அப்பா, நல்ல உடல் நலம், உணவு, நீர், பள்ளி, நண்பர்கள் என எல்லாம் கொடுத்ததற்காக. அன்றிலிருந்து அவன் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாகவும் நலமாகவும் இருந்தான். பாடம்: மலர்மேல் அமர்ந்த கடவுள் பாதம் வணங்கினால் நம் வாழ்க்கை நல்லதாய்தான் நீடிக்கும்.